Hi, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப மார்னிங் மார்னிங் எல்லாரும் வந்திருக்கீங்க, press, media, social media channels, digital channels. So ரொம்ப ரொம்ப thanks for that. நீங்கள் ஆல்ரெடி ஏவி பார்த்துருக்கீங்க. So A B C Talkies, all about cinema. It's an open market place. First time எனக்கு அஹ், குணா சாரும் ஷாலி சாரும் இது ஏபிசி டாக்கீஸோட விஷன் சொல்லும் போது எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரக்கு முன்னாடி நிறையா பேர்கிட்ட நிறையா டேலண்ட் இருக்குது. ஆனால் உள்ளே எப்படி வருது, நம்மளோட டேலண்ட் எப்படி ஷோகேஸ் பண்ணுறது, அதுக்கு உண்டான கரெக்டான பிளாட்ஃபார்ம் இருக்கா இல்லையான்னு நிறையா பேருக்கு நிறையா டவுட்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்கு கரெக்டான வழி தெரியாது நிறையா பேருக்கு. So I felt that A B C Talkies definitely அந்த ஒரு கேப் இருக்குல்ல, ஓடிடி, யூடியூப் இதுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்குது, மெயின் ஸ்ட்ரீம் cinema க்குள்ளே போகிறதுக்கு ஒரு கேப் இருக்குது. அந்த ஒரு கேப் பிரேக் பண்ணுறதுக்கு கரெக்டான பிளாட்ஃபார்ம். அண்ட் ஜஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடையாது, because ஒரு பிளாட்ஃபார்ம் தாண்டி ஒரு கம்யூனிட்டி கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது இதில். ஏன்னா it's not only about you know நம்ம ஒரு டேலண்ட் இருக்கா, ஓகே, நம்ம ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு ஒரு டிஎஸ்எல்ஆர் எடுத்துகிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் கிரியேட் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் கிரியேட் பண்ணலாம். பட் அதுக்கு உண்டாண்டு என்னென்ன விஷயம் இருக்குது, சவுண்ட் இருக்கட்டும், எஃபெக்ட்ஸ் இருக்கட்டும், விஷுவல்ஸ் இருக்கட்டும், அதுக்கு என்னென்ன மென்டார்ஷிப் தேவை, அதுக்கு ஒரு கைடன்ஸ் தேவை, எல்லாமே இங்கே இந்த பிளாட்ஃபார்மில் கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி கிரியேட் பண்ணுது ஏபிசி டாக்கீஸ். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. And that is why I said immediately yes, I definitely want to be a part of this. And எனக்கும் ஒரு ஆக்ட்ரஸாக நீங்கள் நினச்சிருப்பீங்க, எப்போவுமே ஆன் ஸ்க்ரீன் தான் நீங்கள் எனக்கு பார்த்துருக்கீங்க. ஸோ இது எப்படி பிஹைண்ட் the scenes எப்படி நீங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுக்கிறீங்க? I feel that as an actress இது ஒரு ரொம்ப என்ரிச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் எனக்கு, because I am going to meet so many young film makers, be able to mentor them. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன கற்றுட்ருக்கேன் அவங்களுக்கு நர்ச்சர் பண்ண முடியும். So there'll be a lot of give and take and it'll be a very fulfilling எக்ஸ்பீரியன்ஸ்னு நான் ஃபீல் பண்ணேன். So it's a great initiative and definitely I feel that for young, independent, aspiring film makers இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். So a great place to monetize, to showcase your talent. நம்ம வெறும் நம்மளோட ரீஜன் தாண்டி இந்தியா லெவல், குளோபல் லெவலோட ஒரு ஆடியன்ஸ் கிடைக்குது இந்த பிளாட்ஃபார்மில். So I think it's a great initiative and thank you so much, Guna sir and Shali sir, for making me a part of this as a advisory member, as also a brand ambassador. And thank you all for coming today.